அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மத்திய அமைச்சராகும் அண்ணாமலை தமிழகத்தின் அடுத்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் யார்? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் சமீபத்தில் நிறைவு பெற்றது. பாரதிய ஜனதா கட்சியே மூன்றாவது முறை ஆட்சியை பிடிக்கும், பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே பதவியேற்பார்கள் என பல ஊடகங்கள் தங்களது கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தது. அவ்வாறே நிகழ்ந்தது. ஆனால் அதில் ஒரு சிறிய மாற்றம் மட்டுமே நடைபெற்று இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களை கைப்பற்றி மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கும் என்று கூறி வந்தது ஊடகங்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பெற்றதோ இருநூத்தி நாற்பது எம்பி இடங்களை மட்டுமே. கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு இடங்களை பெற்றிருந்தது. தற்பொழுது கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மத்தியில் ஆட்சி அமைக்கவும் உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முப்பத்தி ரெண்டு இடங்கள் குறைவாக உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி கடந்த இரண்டு முறையும் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்து ஆட்சி அதிகாரத்தை தன்னிடமே வைத்துக்கொண்டு அரசாட்சி செய்து வந்தது. தற்பொழுது கூட்டணி கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் பங்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் அனைத்து முடிவுகளையும் தானே எடுக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இல்லை. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அதன் தலைமையில் கூட்டணியை அமைத்திருந்தது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஓபிஎஸ், ஐஜேகே, அமமுக, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, புதிய நீதி கட்சி போன்றவை இடம்பெற்று இருந்தன. இந்த கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக மீதம் பத்தொன்பது தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை தமிழகத்தில் போட்டியிட்டு இருந்தது. இந்த பத்தொன்பது இடங்களில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் அல்ல, அதிமுகவும் வெற்றி பெறவில்லை. போட்டியிட்ட நாற்பது இடங்களிலும் திமுகவே வெற்றி பெற்று இருந்தது. இது ஒருபுறம் இருக்க, பாரதிய ஜனதா கட்சி இந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை இருபது இடங்களில் இரண்டாவது இடத்தை பெற்றது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை பின்னுக்கு தள்ளி. இது ஒருபுறம் இருக்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு பன்னெண்டு சதவீதம் வாக்குகள் தமிழகத்தில் பதிவாகி இருந்தன. இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி பெற்ற வாக்குகளை காட்டிலும் இது கணிசமான அளவு என்று கூறப்படுகிறது. இதை மோடி அவர்களும் தனது வெற்றி கொண்டாட்டத்தின் பொழுது கூறியிருந்தார். தமிழகத்தில் அதிகபட்சமாக வாக்கு பதிவாகி இருப்பதாகவும் வரும் தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வெற்றி பெறும் என்றும். தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்களை மத்திய அமைச்சராக்கும் திட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவர் அமைச்சராவது உறுதி என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அவ்வாறு அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சரானால் தமிழகத்திற்கு புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் பலர் இருந்தாலும் கூட வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், ராமசீனுவாசன் போன்றோர்களினுடைய பெயர்கள் அடிபட்டு வருகிறது. இதில் வானதி சீனிவாசன் மற்றும் நயினார் நாகேந்திரன் இவர்களுக்கு அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டு வந்தாலும் கூட வானதி சீனிவாசன் தேசிய மகளிர் அணி பொறுப்பாளராக இருந்து வருகிறார். எனவே அவருக்கு மீண்டும் தமிழகத்தின் தலைவர் பதவி கிடைக்குமா என்றும்
கேள்வி எழும்புகிறது.
இவரை தவிர்த்து நயினார் நாகேந்திரன் மற்றும் ராமசீனிவாசன் இவர்களுக்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.